கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்மஸ் காலத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள், அநேக காரியங்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூட இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் பல திட்டமிடுதல்கள் நமக்கு இருக்கிறது. நல்ல கேரல் சர்வீஸுகளை நம்ம அனு அனுபவித்திருப்போம். சபைகளிலே நல்ல ஆராதனைகள் நடந்திருக்கிறது. கிறிஸ்மஸ் கீத ஆராதனை, கிறிஸ்மஸ் பவனி, கிறிஸ்மஸ் தாத்தாவினுடைய ஊர்வலம், இதெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த வேளையில் கூட அந்த கிறிஸ்மஸுக்கு காரணமாக இருக்கிற அவர் யார்? அவர்தான் இயேசு. அவருடைய நாமம் மிகவும் உன்னதமான நாமம். அவர் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாகவே அவருக்கு பல நாமங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த நாமங்களிலே ஒரு சிலவற்றை நாம் படித்து பார்ப்போமா இந்த நாளிலே? இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஆறாவது வசனம், ஏசாயா ஒன்பது ஆறு மிகவும் ஒரு சிறந்த ஒரு வசனம். இந்த வசனத்தில் தான் இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே எப்படிப்பட்ட ஒருவர் பிறப்பார், அவர் நம்மை ஆண்டு கொள்வார், அவர் நம்மை எல்லா காரியத்திலும் நமக்கு வழி நடத்தக்கூடிய வல்ல தேவனாயிருப்பார் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில் கூட அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களை நாம் இந்த நேரத்திலே படிக்க கேட்போம். ஏசாயா ஒன்பது ஆறு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அவர் நாமம் அதிசயமானவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள பிதா, நித்திய பிதா, சமாதான பிரபு. பாருங்க, எத்தனை பேர் பாருங்க, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள பிதா, நித்திய பிதா, அதோடு கூட சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இயேசுவுக்கு சிறந்த பெயர்களிலே ஒன்று அவர் சமாதான பிரபு. சமாதானத்தை கொடுக்க இந்த உலகத்தில் வந்தார். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், இவர்தான் என்று ஒரு அழகான பாடலை நாம் பாட கேட்குறோம். இந்த பாடல் மிகவும் ஆசீர்வாதமான ஒரு பாட்டு. அநேக எல்லா நாமங்களும் மிக சிறந்ததான நேரம். இந்த நாளிலே இவருக்கு கொடுக்கப்பட்ட சிறந்த பெயரிலே ஒன்று சமாதான பிரபு. சமாதான பிரபு எப்படி அவர் சமாதானமின்மை இல்லாத இந்த உலகத்தில் எப்படி காணப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது அவர் பொறுமையாக நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பல தலைவர்கள், பல தேச தலைவர்கள் எல்லாரும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லிக்கொண்டு சமாதானத்துக்கான உன்னத நோபல் பரிசை எனக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று பலர் அவர்கள் அதிக நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் எல்லா சமாதானத்துக்கும் மேலான இயேசுவை மறந்து விடுகிறார்கள். அவர்தான் உலகத்தில் மகா சிறந்த சமாதான பிரபு. ஒரு உன்னதமான ஒரு ப ஒரு உயர்ல விருது கொடுக்கப்பட வேண்டும்னா அவர் ஒருவர் தான். மற்றவர்களெல்லாம் ஒரு பக்கத்தில் சமாதானம் சமாதானம் என்று மேற்பூச்சாய் சொல்லிக்கொண்டு பிற்புறத்தில் யுத்தங்களையும் யுத்தத்துக்கான தளவாடங்களையும் விற்பனை செய்து கொண்டு ஒரு பே பேரளவுக்கு சமாதானத்தை கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடக்கிற காரியங்க பாருங்கள், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம், இஸ்ரவேலுக்கும் இஸ்ரவேலிலே இஸ்ரவேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் சண்டை, இப்படி பல சண்டைகள் நடக்கிறது. அநேக காரியங்கள், இதுவெல்லாம் சமாதானம் இல்லாத ஒரு காரியம். ஆனால் உண்மையான சமாதான பிரபு இதிலே நம்ம இடைப்படுவார் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். உலக சமாதானத்துக்காக நாம் ஜெபிக்கின்ற வேளையில் நம் ஒவ்வொருவருடைய சமாதானத்துக்காகவும் நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சமாதான பிரபையும் மற்ற நாமங்களையும் அந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போமா? அப்பொழுதுதான் நம்முடைய கிறிஸ்துமஸ் ஒரு உண்மையான கொண்டாட்டமாக இருக்கும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். குறிப்பாக உண்மையாகவே இந்த கிறிஸ்துமஸ் காலம் எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்க கிருபை செய்யுங்க. இயேசுதான் எல்லாவற்றுக்கும் காரண கர்த்தர். இயேசுதான் இந்த கிறிஸ்துமஸுக்கான எல்லாத்திலும் முழு முக்கியமான காரணர் ஐயா. அவரை மறந்துவிட்டு பல காரியங்களிலே நாங்கள் ஈடுபடுகிறோம். இந்த சமாதான பிரபுவே, இந்த வருடத்தில் எங்களுடைய குடும்பத்தில் நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். முதல்ல குடும்பத்தில் சமாதானம், ச சமுதாயத்தில் சமாதானம், சந்த சபையில் சமாதானம், நாட்டிலே சமாதானம், அதன் பின்பு உலகத்தில் சமாதானம் வர செழித்தோங்க ஆண்டவரை நோக்கி நாம் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சமாதான பிரபு உங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களிலும் இருப்பாராக. ஆமேன்.